அரசு தரப்பு சாட்சியங்கள் முடிஞ்சிருச்சு. அரசு தரப்பு சாட்சியம் முடிஞ்ச உடனே குற்றவாளி தரப்பு சாட்சியம் இருக்கான்னு கேட்பாங்க. ஆனா எந்த குற்றவாளியும் பொட்டியேறி சாட்சி சொல்றது இல்லை. வாரன் ஹேஸ்டிங் காலத்துல இருந்து, வாரன் ஹேஸ்டிங் 1853 நினைக்கிறேன், 1850 வாரன் ஹேஸ்டிங் காலத்துல இருந்து ஜெயலலிதா வரைக்கும் பொது வாழ்க்கையில் இருக்கின்ற தலைவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கள் மீது வழக்கு வருகிற போது அவர்கள் வந்து ப்ராசிக்யூஷன், அதாவது அரசு தரப்பு சாட்சிகளை தான் கலப்பாங்க. குறுக்கு விசாரணை பண்ணி சந்தேகம் இருக்கு அப்படின்னு வந்து விடுதலை வாங்குவாங்க. அவங்க என்ன விசாரின்னு சொல்ல மாட்டாங்க. அது ஆபத்து. நீங்க பொட்டிக்கு போயிட்டீங்கன்னா, சாட்சி கூண்டுக்கு போயிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் உங்களை கிராஸ் பண்ணுவாங்க. அது நீங்க தான் வளர்ந்துட்டு நம்ம மாட்டிக்குவீங்கல்ல. எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணதில்லை. ஆனா நான் என்ன பண்ணேன், இது வந்து ஆவணங்கள் ரீதியான எல்லாமே ஃபைல்ஸ் தானே. இல்லை நம்ம பண்றதுக்கு என்ன இருக்கு, நான் போட்ட உத்தரவு சரியா தப்பா, செக்ரட்டரி என்ன எழுதினார், ஜாயின்ட் செக்ரட்டரி என்ன எழுதினாரு, லா டிபார்ட்மெண்ட் என்ன சொன்னிச்சு, இதானே. நான் எல்லாத்தையும் கோத்து சொல்லணும். அவரை புரிய வச்சிட்டேன், ஜட்ஜை புரிய வைத்து விட்டேன் என்றாலும் என்னுடைய புரிதல், என்னுடைய ஆர்குமெண்ட் எல்லாமே அப்படியே அங்கங்க புள்ளி புள்ளியா நிக்குது. அந்த புள்ளியை இணைக்க வேண்டிய வேலையை வேலை. நீங்க ஒரு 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 ஆவணம் வந்து அதுக்கு பேர் D34 பேர் வச்சுங்களேன். அந்த 34 கோப்பு எண் 34ல ஒரு எவிடன்ஸ் இருக்கும். அந்த எவிடன்ஸை பத்தி அந்த அதிகாரிகிட்ட கேட்டிருப்பேன். அந்த அதிகாரியுடைய சாட்சியும் அந்த 34ஐயும் கோப்பு எண் 734 சேர்த்து படிக்கணும். சேர்த்து படிச்சீங்கன்னா தான் அதுக்கு உண்மை தெரியும். இதை இப்ப இணைக்கிறது அது யார்? இவர்கிட்ட வாங்கிட்டேன் எவிடன்ஸை, அவர்கிட்ட வாங்கிட்டேன், ஃபைல் இருக்கு, இந்த மூணையும் கோக்கணும்ல.
பெரிய சவால் அது.
அப்ப நான் தானே செய்ய முடியும். அப்ப என்ன பண்ண, நான் வந்து என்னையே விசாரிங்கள் சாட்சியான்னு பெட்டிஷன் போட்டேன், மனு போட்டேன். மனு போட்ட உடனே நம்ம திமுக வக்கீல்னு யாரும் ஒத்துக்கல. நேரா தலைவர் வந்து என்னங்க ரிஸ்கா இருக்கு, எங்க நாங்க கிரிமினல் லாயர், எங்களுடைய கேரியர்ல போட்டது இல்லைன்ட்டாரு. மனு போட்ட உடனே அடுத்த நாள் ஜட்ஜி என்னை கூப்பிட்டு அவர் சொன்னார், எனக்கு 35 சர்வீஸ் ராஜா, மிஸ்டர் ராஜா, எனக்கு 35 சர்வீஸ், ஏன் சர்வீஸ்ல throughout my career only criminal court தான் பார்க்குறேன், நான் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, இது வரைக்கும் யாருமே மனு போட்டதில்லை, இது உனக்கு ஆபத்து இல்லையா, ஏன் அந்த வேலையை செய்யறேன்னாரு. இல்லைங்க நான் போட்டாதான் அப்பயும் சொன்னேன், நீங்க என்ன விடுதலை கொடு பண்ண போறீங்க தெரியல, ஆனால் இது உயர்நீதிமன்றத்திற்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் போகும்போது நீங்க 7 வருஷம் என்ன பார்த்துட்டீங்க, என்னை பத்தி ஒரு இன்ஃபரன்ஸ் நீங்க டிரா பண்ணிருப்பீங்க, இந்த எவிடன்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கும். மேல்முறையீடுன்னு வரும்போது